அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group one ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் கேட்ட இந்திய பொருளாதாரம் கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தி நாலு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்திய பொருளாதாரத்தில் முப்பத்தி நாலு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் பாதிக்கும் அதிகமான பங்கு கிராமப்புற இந்தியாவில் இருந்து வருகிறது மற்றும் கிராமப்புற ஜிடிபியில் ஏறக்குறைய மூன்றில் இரண்டு பங்கு விவசாயம் அல்லாத தொழில்களிலிருந்து பெறப்படுகிறது. இவ்வாறு இருக்கையில் அதிக அளவு மக்கள் குறைந்த உற்பத்தி திறனுடைய தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். கிராமப்புற மக்கள், குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கு சிறந்த வாழ்க்கையை மேம்படுத்த தொழில்கள் அளிக்கவல்ல வாய்ப்புகள் மூலம் கொடுக்க இயலும். மேலே குறிப்பிட்டுள்ள கூற்றிலிருந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிராமப்புற பொருளாதார இந்தியாவின் பொருளாதார பங்களிப்பு குறித்து என்ன ஊகிக்க முடியுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கிராமப்புற இந்தியா பா பாதிக்கும் மேற்பட்ட பங்களிப்பை வழங்குகிறது. மேலும் குறிப்பிடத்தக்க பகுதி பண்ணை அல்லாத நடவடிக்கைகளிலிருந்து வருகிறது. Option D answer. இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அந்த டாபிக் சிலபஸ் டாபிக்லேருந்து இது கேட்டிருக்காங்க. அடுத்தது முத்ரா வங்கியின் முக்கிய நோக்கம். அந்த எம்எஸ்எம்இக்கு அவங்க லோன் கொடுப்பாங்க, அதுதான் நமக்கு தெரியும். மருத்துவத்துறையை மேம்படுத்த நிதி உதவி செய்தல், இது கிடையாது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைக்கு கடன் வழங்குதல், இது கரெக்டு. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த கடன் வழங்குதல், ஊரக வளர்ச்சிக்கு நிதியுதவி வழங்குதல், இதுவும் தவறப்ப ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. இது அந்த பேங்கிங்லேருந்து கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு எந்த ஸ்கூல் புக்கில் இருக்குன்னா லெவன்த்து பொருளாதாரம் பாடம் பத்தில் ஊரக பொருளாதாரம் இருக்குது. முத்ரா வங்கியின் முதன்மை நோக்கங்கள் பாருங்கள், நோக்கங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் சிறு தொழில் புதியவர்கள், சில்லறை வியாபாரிகள், சுய உதவிக்குழுக்கள் மற்றும் தனிநபர்களுக்கு கடன் வழங்குதல், சிறு நிறுவனங்களுக்கு மேலும் நிதி மற்றும் கடன் வசதி ஏற்படுத்தி தருவது. கீழ்கண்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. நம்ம நிலச்சீர்திருத்தம் அந்த டாபிக் கீழே கேட்டிருப்பாங்க. மகள்வாரி, ரயத்வாரி, ஜமீன்தாரி, பூமிதான இயக்கம். ஜமீன்தாரி நமக்கு தெரியும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பாருங்க. ஜமீன்தாரி தான் நிலையான நிலவரி திட்டம். அடுத்து ரயத்வாரி, அடுத்தது மகள்வாரி, கடைசியாக தான் பூமிதான இயக்கம் வரும். இது ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது second, first second third fourth. Bhumidana இயக்கம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் தான் ஆச்சாரிய வினோபா பாவே கொண்டு வருவார். அது கடைசியில் வரும். அதை நம்ம வச்சு போட்டோம்னாவே கரெக்டாக போட்டுருந்துருக்கலாம். Option C.
இது எயித்து புக்கில் கொஞ்சம் டி ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க இது சம்மந்தமாக. பாடம் மூன்று கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும்ல இந்த மூணு மெத்தடை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. பத்தாவது நிதி ஆணையத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? மக்கள் தொகை செயல்திறனுக்கான புள்ளியியல் புள்ளிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. நிதி ஒழுக்கத்திற்கு பத்து சதவீத புள்ளிகள் வழங்கப்படுகிறது. இது தவறானது. காடுகளின் பரப்பு எனும் பிரிவிற்கு பதிலாக காடு மற்றும் சூழலியல் எனும் பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. Option C one and three is a correct answer. இது வந்துட்டு பேங்கிங்கில் பொருளாதாரம் பாடம் ஆறு வங்கியியல். சரியான வாக்கியங்களை கண்டறிக. வணிக வங்கிகளிடமிருந்து வாங்கும் கடனுக்கான ஆர்பிஐ கொடுக்க விரும்பும் வட்டி விகிதமே மீள் ரெப்போ விகிதம். ரெப்போ விகிதத்தை அதிகரிப்பதன் மூலம் கடன் வாங்குவதற்கான செலவு அதிகரிக்கிறது, கடன் வாங்குவதை குறைக்கிறது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் கருவியாக ரெப்போ விகிதம் உள்ளது. குறைந்த மீள் ரெப்போ விகிதம் பணவீக்கத்தை குறைக்கிறது. இது பாருங்கள், இது அப்படியே கான்ட்ரவர்சியாக இருக்கும். இது வந்து பணவீக்கத்தை அதிகரிக்கிறதுன்னு ஒரு டைம் வரும், இது பணவீக்கத்தை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வரும். அதனால் இது தவறானது. அதனால் ஆப்ஷன் ஏபிசி இது மூணு தான் கரெக்டாக. அதனால் ஆப்ஷன் ஏ. டுவெல்த்து பொருளாதாரம் பாடம் ஆறு வங்கியியலில் ரெப்போ ரேட்டும் ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டும் இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. இது படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து நிதி ஆயோக் பற்றி பின்வருவனவற்றுள் எந்த கூற்று அல்லது கூற்றுகள் உண்மையானவை? திட்டக்குழுவிற்கு பதிலாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது, இது நமக்கு தெரியும். அவற்றிற்கு பதிலாக நிதி ஒதுக்க அதிகாரம் இல்லை. நிதி ஆயோக் ஒரு சிந்தனை குழு, திங்க் டேங்க் பாலிசி தான் இது. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் வரமாட்டார், பிரதமர் வருவார். அதனால் option D one two three correct answer. இது நிதி ஆயோக் டுவெல்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் பதினொன்று பொருளாதார திட்டமிடல் கீழே அந்த நிதி ஆயோக் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் தான் நிதி ஆயோக்கின் தலைவராக செயல்படுவார். இது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று கொண்டு வரப்பட்டது. திட்ட திட்ட திட்டக்குழுவை ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் நிறுத்தியிருப்பாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள நான்கு இயந்திர வகைகளை பொறுத்துக. ஃபஸ்ட்டு இயந்திரம் விவசாயம், முதல்ல நமக்கு விவசாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் இயந்திரம் எம்எஸ்எம்இ சிறு சிறு குறு தொழில் நிறுவனங்கள். தேர்டு வந்துட்டு மக்களில் முதலீடு. அடுத்தது ஃபோர்த்து தான் நமக்கு வந்துட்டு ஏற்றுமதி. ஜென்ரலாக யோசிச்சாவே இது போட்டிருந்துருக்கலாம் கரெக்டாக.
தொழில் வளர்ச்சி கீழே இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் மக்கள் தொகை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் என மதிப்பிடப்படுகிறது. பெரும் பகுதியான மக்கள் தொகை வளர்ச்சி கட்ட மாற்றங்கள் இந்த மாநிலங்களில் இந்த காலத்தில் நிகழும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பிமாரு ஸ்டேட்ஸ் அதில் தான் அதிக மக்கள் தொகை அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும், நமக்கு தெரிஞ்சது தான். அதை வச்சு நம்ம யூகிச்சு இதில் கரெக்டாக போட்டால் தான். பொதுவாக நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்டால் நம்ம போடுற ஆப்ஷன் தான் இங்கே ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் சரி, சரியான விளக்கமாகும். மக்கள் தொகைக்கு கீழே இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை பிளவு என்பது ஒரு மக்கள் தொகையில் உழைக்கும் வயதுடைய மக்களின் பங்கு அதிகரித்து வருவதால் ஏற்படும் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் ஏற்படும் அதிகரிப்பாக வரையறுக்கப்படுகிறது. மக்கள் தொகை பிளவுகளால் உருவாக்கப்பட்ட வாய்ப்புகளின் சாளரத்தை எதிர்கொள்ளும் செயல்முறையின் நடுவில் இந்தியா உள்ளது. இரண்டும் சரி, ஆனால் ஆறுக்கு ஏ சரியான விளக்கம் இல்லை. என்று பொதுவாக மக்கள் தொகையை பற்றி கொடுத்துருக்காங்க, இங்கே இந்தியாவை பற்றி கொடுத்துருக்காங்க, அதனால் சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மக்கள் தொகை கீழே தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் தொழில்துறையில் உள்ள தொழிலாளர்களின் சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் கட்டுமான துறையில் வேலைவாய்ப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. பொதுவானதாங்க. கூற்று காரணம் சரி, கூற்று கா சா காரணமானது கூற்றுக்கு விளக்கம் விளக்கும். தொழில்துறை வளர்ச்சிகளை அந்த கொஷின் கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எவை இந்திய நிதிக்குழுவின் பணி அல்ல? வரவு செலவு திட்டத்தை தயார் செய்கிறது அது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, நமக்கு தெரியும். அது இவங்க நிதியமைச்சர் தான் இதை தயாரிப்பாங்க, சப்மிட் பண்ணுவாங்க. மற்றது எல்லாமே அதோடைய பணிகளாக தான் இருக்கும். நிதிக்குழு டுவெல்த்து பொருளாதாரம் பாடம் நைனில் நிதி பொருளியல் கீழே இந்திய நிதிக்குழுவின் பணிகள் கொடுத்துருப்பாங்க. இது என்னென்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வருவாய்களை ஒதுக்கீடு செய்வது, கொள்கைகளை உறுதி செய்வது, திடமான நிதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள். அடுத்தது கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது? உயரும் வங்கி வட்டி வீதம் வணிகர்களிடையே கடன் பெறும் ஆர்வம் குறைந்து வருகிறது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த ஆர்பிஐ வங்கி வட்டி வீதத்தை உயர்த்துகிறது. வங்கி வட்டி வீதம் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்துகிறது. இதில் வந்துட்டு ஆப்ஷன் ஒன்றும் டூவும் தான் சரி, ஆப்ஷன் த்ரீ தவறானது. சமூக இது வந்துட்டு பேங்கிங் கீழே கேட்ட ஒரு கொஷின்.
அடுத்தது இந்த திட்டமிடலில் அடிக்கடிக்கு இது கொஷின்ஸ் கேட்குறாங்க, பொறுத்துக்கவும் கேட்குறாங்க, இயரை வச்சு ஆர்டராக போடவும் சொல்லி குரோனாலஜிக்கல் ஆர்டர்லேயும் கேட்குறாங்க. ஜவஹர்லால் நேரு தேசிய திட்டக்குழு, எஸ் என் அகர்வால் காந்திய திட்டம், ஜேபி நாராயணன் சர்வோதயா திட்டம், எம்என் ராய் மக்கள் திட்டம். திட்ட ஆணையமில் டுவெல்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் பதினொன்றுலேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். எம்என் ராய் வந்துட்டு மக்கள் திட்டம், ஜேபி நாராயணன் சர்வோதயா திட்டம், ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு, எஸ் என் அகர்வால் காந்திய திட்டம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் அடைந்த வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம்னு நமக்கு ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க. பட் ஸ்கூல் புக்கில் செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இது ஆப்ஷனில் இல்லை, இது பக்கத்தில் இருக்கிறதுனால இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம யூகிக்க முடியுது. ஐந்தாண்டு திட்டங்கள் அந்த டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க. லெவன்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் எட்டு இந்திய பொருளாதாரம்ல இது கொடுத்துருக்காங்க. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் இது ரன்னிங் ஆகும். இதன் முக்கிய நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இலக்கு எட்டு புள்ளி ஒரு சதவிகிதம், எட்டப்பட்டது ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டுமே. ராக்னர் நூக்ஸ் அவர்களின் கருத்துப்படி முன்னேற்றத்திற்கான ஆரம்பம் மற்றும் அவற்றை தொடர்வதற்கான வழிமுறை என்பது மூலதன ஆக்கத்தை அதிகப்படுத்துவது. இது ஸ்கூல் புக்கில் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. பொருளாதார இயல்புகள் கீழே வரும் இது. டுவெல்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் பதினொன்று பொருளாதார திட்டமிடல், பொருளாதாரம் சாராத காரணிகள், மனிதவளம், சமுதாயத்தின் மனப்பான்மை, அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் வரலாற்று நிகழ்வுகள் பொருளாதார முன்னேற்றத்தின் மிக அதிக அளவு ஆதிக்கம் செய்கின்றன. முன்னேற்றம் அடைவதற்கு மூலதனம் அடிப்படையானது. மூலதனத்தை பற்றி தான் அவர் சொல்லியிருக்காரு. ராக்னர் நோக்ஸ் தெளிவுபடுத்துகிறார். அடுத்தது இந்தியாவின் காலநிலை நடவடிக்கையின் கூறுகள். இது கரெக்டு. ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ளே நிகர பூஜ்ஜிய உமிழ்வு அடையணும். புதை படிவமற்ற ஆற்றல் திறன் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்கை அதிகரித்தல், மரங்களை நடுதல் மற்றும் காடழிப்பதை நிறுத்துதல், இது இல்லை. கரிம தீவிரம் மற்றும் கரிம உமிழ்வை குறைத்தல். இதனால் option D one two and four correct. தொழில்துறை வளர்ச்சிக்குள்ள அந்த டாபிக் இருக்குது. புவி வெப்பமடைவதால் கீழ்கண்ட துறைகள் மோசமாக பாதிக்கப்படுகிறது. த்ரீ மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. விவசாயம், தோட்டக்கலை மற்றும் சுற்றுச்சூழல்.
இது பாருங்க, இதுவும் வந்துடுது இதுவும் வந்துடுது. பட் வந்துட்டு த்ரீ மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கான்ட்ரவர்சியான ஒன்று தாங்க. இது வந்துட்டு அக்ரிகல்ச்சர் அந்த சிலபஸுக்கு கீழே வரும். வேளாண்மை. குழந்தை வளர்ச்சி குறியீடு பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? குழந்தை காப்போம் பிரச்சாரத்தால் சிடிஐ உருவாக்கப்பட்டது. இது கரெக்டு. சிடிஐயை அளவிடுவதற்கு வழக்கமாக பயன்படுத்தப்படும் மூன்று குறிகாட்டிகள் சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி. இதுவும் கரெக்டு. ஹெச்டிஐ கணக்கிடப்படும் அதே வழியில் சிடிஐ கணக்கிடப்படுகிறது. இதுவும் கரெக்டு. Option D. அதான் நமக்கு இது படித்த மாதிரி இல்லைனா எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ஒரு அசம்ஷனுக்கு வருவோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் ஆப்ஷனை வைப்பாங்க. அதை எங்கேயுமே படிக்காத மாதிரி தெரியாத மாதிரி இருந்தால் அந்த கூற்று வந்துட்டு கரெக்டாக தான் இருக்கும். மனிதவள மேம்பாட்டு குறிகாட்டிகள் அந்த டாப்பிக்கில் இது வந்திருக்கு. வறுமை கோடு கோடு என்பது கலோரி தேவைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. வறுமை கோடு என்பது ஒரு தனி நபரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான குறைந்தபட்ச வருமானமாகும். இதில் உணவு, உடை, தங்கும் இடம் ஆகியவை அடங்கும். கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். வறுமைக்கு கீழே அந்த சமூக பிரச்சனைகள் அதுக்கு கீழே நான் ஒரு அஞ்சு டாபிக் வரும், அதில் வந்து இது கேட்டிருக்காங்க. பிரதான் மந்திரி ஜன்ஜாதிய ஆதிவாசிய நியாய மகா அபியான் திட்டத்தின் நோக்கம். இது வந்துட்டு நிபுணர் குழுவுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆப்ஷனை பார்த்துப்போம். பழங்குடி சமூகங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவது, பழங்குடி பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல், பழங்குடி குழந்தைகளுக்கு உயர்தர கல்வியை வழங்குதல். இது நீங்கள் எந்த ஆப்ஷன் போட்டிருப்பீங்கன்றது இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் சமூக துறைகளுக்கான ஒட்டுமொத்த கொள்கை கட்டமைப்பை மத்திய அரசு வகுக்கிறது. கொள்கைகளை வடிவமைப்பதில் மாநில அரசு கணின கணிசமான நெகிழ்வுத்தன்மையை கொண்டுள்ளது. பாருங்க, கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆனால் காரணம் வந்துட்டு கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. இந்த மாதிரி ரெண்டும் ஆகும், சம்மந்தமே இல்லாத மாதிரி தானே இருக்குது. நலன்சார் திட்டங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. பின்வரும் திட்டங்களை அந்தந்த திட்டங்களின் பயனாளிகளுடன் பொருத்துக. ஃபஸ்ட்டு பாபு ஜெக்ஜீவன் ராம் சத்பாவாஸ் திட்டம், பட்டியலின ஜாதிகள். அடல் வயோ அபியுதய் திட்டம், மூத்த குடிமக்கள். பிரதான் மந்திரி ஜன் விகாஸ் காரியக்ரம், சிறுபான்மையினர். பிரதான் மந்திரி ஜன்ஜாத்திய விகாஸ் இயக்கம், பட்டியலின பழங்குடியினர். இந்த ஜன்ஜாத்திய அப்படின்னு வந்தாவே பட் பழங்குடியினர் தான், பட்டியலின பழங்குடியினர். Option D.
பெண்கள் மற்றும் குழந்தைகளின் முன்னேற்றம், சுகாதாரம், குடும்ப நலன், மனிதவள மேம்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கிய மூன்று அமைச்சரவைகளின் முயற்சி திட்டம் பேட்டி பாச்சோ பேட்டி பாதோ நமக்கு தெரியும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மூணு மினிஸ்ட்ரிக்கு கீழே இந்த ஸ்கீம் வந்திருக்கும். திட்டங்களை அதன் முக்கிய நோக்கத்துடன் பொருத்தவும். பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா த்ரீ கிராமப்புற இணைப்பு. தீனதயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்யா யோஜனா. ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட கிராமப்புற இளைஞர்கள் மீது கவனம் செலுத்துவது. நேஷனல் ரூரல் லைவ்லிஹுட் மிஷன் நிலையான வாழ்வாதார வாய்ப்புகள். M G N R E G A Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act கிராமப்புறங்களில் வாழ்வாதார பாதுகாப்பு. Option B. நீர் பாதுகாப்பு திட்டங்களும் மாநிலங்களும். ஆந்திர பிரதேசம் நீரு ஷீட்டு. அந்த லூ அந்த மாதிரி வந்தாவே நமக்கு ஆந்திரா தான், அது ஒரு காமெடியில் நமக்கு தெரியும். பீகார் ஜல் ஜீவன் ஹரியாலி. குஜராத் சுஜலாம் சுபலாம் ஜல் சஞ்சாய் திட்டம். ஹரியானா ஜல் high Jeevan hi. Option A two one four three. குடிநீர் வழங்கல் திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. மகளை காப்பாற்று மகளை படிக்க வேண்டும் Beti Bachao Beti Padhao two thousand fifteen. தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. தேசிய சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. பெண்கள் உதவி எண் பற்றி பின்வரும் கூற்றுகளை காண்க. பின்வரும் ஒன்றுள் எது சரியானதல்ல? முரண்படுவதால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவு மற்றும் தகவல்களை தேடும் இருபத்தி நான்கு மணி நேர கட்டணமில்லா தொடர்பு சேவையை வழங்குதல். பொருத்தமான நிறுவனங்களுக்கு பரிந்துரைப்பதன் மூலம் நெருக்கடி மற்றும் நெருக்கடி அல்லாத தலையீட்டை எளிதாக்குதல். வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கிடைக்கும் பொருத்தமான ஆதரவு சேவைகள் ஆதரவு திட்டங்கள் பற்றிய தகவல்கள் வழங்குதல். பொது இடங்களில் மட்டும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒருங்கிணைந்த ஆதரவு மற்றும் உதவியை வழங்குது. இது வந்து பொது இடங்களில் மட்டும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது தவறானது. அதனால் option B is the right answer. பொது விநியோக முறையின் நோக்கங்கள். இது வருமான நிலையின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இது இராணுவ வீரர்களின் குடும்பங்களை மையமாக கொண்டுள்ளது. இது தவறு. இது ஒவ்வொரு மாதமும் மலிவு விலையில் நல்ல தரமான அத்தியாவசிய பொருட்களை கிடைக்க செய்வதன் மூலம் உறுதி செய்கிறது. இப்போ வீட்டு வீட்டுக்கே கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதோடைய பேரை கமெண்ட் பண்ணுங்கள்.
நலன்சார் திட்டங்கள். பொது வளங்கள் பற்றி, பொது வழங்கல் முறையை பற்றி டென்த்து சோசியல் புக்கில் பாடம் மூன்று உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து கீழே கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. நல்ல திட்டங்களை சரியான பயனாளிகளுடன் இணைத்து காட்டவும். பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா குறைந்த வருமானங்களை கொண்ட குடும்பங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான நடுவ நலிவடைந்த மக்கள். மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் கிராமப்புற குடும்பங்கள். பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா விவசாயிகள், குறிப்பாக சிறு குறு விவசாயிகள். நமக்கு வந்துட்டு ஆப்ஷன் டி வந்துட்டு ஒன்று வரும் அப்படின்னு நம்ம போட்டோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். Option A. Shyama Prasad Mukherjee rurban திட்டம் ஒருங்கிணைந்த கிளாஸ்டர் செயல் திட்டங்கள். சன்சத் ஆதர்ஷ் கிராம் யோஜனா உலகளாவிய தரத்திற்கு திறன் பயிற்சி. ஆதர்ஷ் கிராம்னா நம்ம கிராம மேம்பாடு தான், இது தவறானது. ராஷ்டிரிய கிராம் ஸ்வராஜ் அபியான் பஞ்சாயத்துகளில் மின்னணு ஆளுகை, இதுவும் தப்பு. தீனதயாள் அந்தியோதய யோஜனானா சுய உதவி குழுக்கள் மூலம் வறுமை ஒழிப்பு. பாபு ஜக்ஜீவன் ராம் சத்ரவாஸ் திட்டம் பட்டியலின மாணவர்களுக்கு விடுதிகள் கட்டுதல், இது கரெக்டு. அட்டல் வயா அபுத்யே திட்டம் மூத்த குடிமக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, இதுவும் கரெக்டு. பிரதான் மந்திரி ஜன் விகாஸ் காரியக்கிரம்னா அகதிகளின் சமூக பொருளாதார வளர்ச்சி, இது தவறானது. பிரதான் மந்திரி ஜன்ஜாதி விகாஸ் இயக்கம் பழங்குடியினரின் தொழில் முனைவை வலுப்படுத்துதல், இதுவும் correct. Option three only wrong. Jal Shakti அமைச்சகத்தால் நியமிக்கப்பட்ட உலக சுகாதார அமைப்பின் சமீபத்திய ஆய்வில் ஜல் ஜீவன் மிஷன் வயிற்றுப்போக்கு நோய்களால் ஏற்படும் நாலு லட்சம் இறப்புகளை தடுப்பதில் வெற்றி பெறும் என்றும் சுமார் பதினான்கு மில்லியன் டயாலிசிஸ் மிச்சப்படுத்தும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது வலியுறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள் கிராமப்புற இந்தியாவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தனிப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்புகள் மூலம் பாதுகாப்பான மற்றும் போதுமான குடிநீர் வழங்க குடிநீர் மற்றும் சுகாதாரத்துறையால் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆப்ஷன் மற்றும் ஆப்ஷன் பி கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. பின்வரும் நிகழ்வுகளை காரிய காலவரிசைப்படுத்துக. First, second, third, fourth.
Option D. இது வந்துட்டு லெவன்த்து பொருளாதாரம் புக்கில் பாடம் பத்து ஊரக பொருளாதாரத்தில் அந்த ஸ்கீமும் இயர்ஸும் பொதுவாக கொடுத்துருக்காங்க. Pradhan Mantri R Adarsh Gram Sadak Yojana two thousand ten, Bharat Nirman Yojana two thousand five, Indira Awas Yojana nineteen ninety five nineteen eighty six, Jawaharlal Nehru தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் two thousand five, Rajiv Awas Yojana two thousand nine, தேசிய ஊரக நலத்திட்டம் டூ தௌசண்ட் ஃபைவ், தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் டூ தௌசண்ட் லெவன், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன். பின்வருவனவற்றுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீனா படையெடுப்பை அடுத்து நிறைவேற்றப்பட்ட சட்டம் பிரிவினைவாத தடுப்புச் சட்டம். Option A. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.